ராஜன் என்ன பண்றான், அவன் என்ன சொல்றானோ அது என்கிட்ட வந்து நீ அழகா சொல்லுத. இதுதான் உன் வேலை.
ஓகேங்க சார், நான் வந்து சொல்லிடுறேங்க சார் உங்ககிட்ட.
டேய் ராஜா, டேய் டேய், எங்க வீட்ல எல்லாருமே படத்துக்கு போறோம்டா இன்னைக்கு சாயந்தரம். சார்ட்ட கொஞ்சம் பெர்மிஷன் வாங்கி கொடுத்து என்னை சீக்கிரம் வீட்டுக்கு அனுப்ப சொல்லுடா.
அப்படியா? சரி நான் சொல்கிறேன். ஆனால் நீ சாக்லேட் ரெண்டு வச்சுக்கல, அதில் எனக்கு ஒன்று கொடு, அப்போ தான் நான் சொல்லுவேன்.
அதெல்லாம் நான் கொடுக்க மாட்டேன், போடா.
டேய் என்னடா அங்க ரெண்டு பேருக்குள்ள பேச்சு? என்னடா அவன் சொல்லிக்கிட்டு இருக்கிறான்?
சார் உங்களை பாடத்தை சீக்கிரம் நடத்தி முடிக்க சொல்கிறாங்க சார். சீக்கிரமாக முடிச்சுட்டு சீக்கிரம் வீட்டுக்கு விடுவீங்களாங்க சார்?
ஏண்டா டேய், என்னைய பாடத்தை சீக்கிரம் நடத்துன்னு சொல்றதுக்கு இவன் யாருடா? உங்களுக்கு பசங்களுக்கு புரியலையே அப்படின்ட்டு மெனக்கெட்டு உட்காந்து விளக்கமா சொல்லி கொடுத்துட்டு இருந்தா சீக்கிரமா முடிக்க சொல்ற. ராகேஷ், நீ ஏஞ்சி மேலே நில்லுடா, பெஞ்சு மேலே நில்லு, இப்படியே நில்லுடா அந்த பீரியட் முடிய வரைக்கும்.
டேய் டேய் ப்ளீஸ்டா, சார்ட்ட சொல்லி எப்படியாச்சும் என்னை சீக்கிரம் வீட்டுக்கு கூட சொல்லுடா. என் அப்பா சீக்கிரம் வர சொன்னாருடா சாயந்தரம். சரிடா, நீ கேட்ட அந்த ஒரு சாக்லேட் கொடுத்துட்றேன்டா.
இல்லை, எனக்கு இப்போ ரெண்டு சாக்லேட்டுமே வேணும். நான் அப்படியே நீ கேட்டிருக்கும் போது கொடுத்துருந்தேன்னா ஒன்று போதும். நீ கொடுக்க மாட்டேன்னு சொன்னல, எனக்கு ரெண்டையுமே கொடுத்தேன்னா நான் சார்கிட்ட சொல்லி உனக்கு பெர்மிஷன் வாங்கி கொடுப்பேன்.
டேய் திரும்ப என்னடா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கிறீங்க? இப்ப ஏன்டா சொல்றான் அவன்?
சார் நீங்கள் நடத்துறது ரொம்ப போர் அடிக்குதான் சார் உனக்கு. ஒரு சப்ஜெக்டை ஈஸியாக ஷார்ட்டாக சொல்லி கொடுக்க தெரியல உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் சார்.
டேய் என்னடா இப்படிலாம் பேசிட்டு இருக்க? பெஞ்சு மேல ஏறி நிக்க வச்சுட்டேன், அப்பாவது வாய் மூடுதியாடா? இந்த கிளாஸ் முடிஞ்சோன்னா எல்லாருமே போங்க, நீ மட்டும் 5 மணிக்கு மேலதான் போகணும் சொல்லிட்டேன். எல்லாம் 4 மணிக்கு போகணுங்க, நீ மட்டும் 5 மணிக்கு மேல போ.
என்னடா ராகேஷ் 2 நாள் லீவு போட்டா போல?
ஆமாங்க சார். சார் சார் இனிமே நான் கரெக்டா பேசுவேன் சார். பொறுமையா பேசுறத பொறுமையா பேசுவேன். உடனே சொல்ல வேண்டிய விஷயத்த உடனே சொல்லுவேன் சார். இனிமே நான் உங்ககிட்ட டைரக்டா பேசிக்கிறேன் சார். டிரான்ஸ்லேட்டர்லாம் வேண்டாம் சார்.
சரிடா, நீ திருந்துனா சரிதான்டா. சரி, ஏன்டா லேட்டு?
சார் சார் நான் வந்துட்டு இருக்கும்போது ஒரு டூ வீலர்காரன் ஒரு பாட்டியை இடிச்சிட்டான் சார்.
பரவாயில்லையாடா, இப்போ கரெக்டாக ஒழுங்கா பேசுறியே. ஆ, மேலே சொல்லு.
அந்த பாட்டி கீழே விழுந்துருச்சு சார். ஐயோ பாவம் சார்.
பரவாயில்லையேடா, பரிதாபப்படுறியேடா.
ஆமாங்க சார், ரெண்டு பேர் மேலுமே தப்பு இருக்கு சார். வண்டி வரும்போது பார்க்க பாட்டி திடீர்னு வந்துட்டாங்க சார். வண்டிக்காரன் ஸ்பீடை குறைக்கல சார். ரெண்டு பேர் மேலுமே தப்பு இருக்குங்க சார்.
பரவாயில்லையேடா, எது கரெக்டு எது தப்புன்னு கரெக்டாக கணிச்சு சொல்லுதியேடா. இன்னைக்கு தானே நீ ஒழுங்கா கரெக்டாக பேசியிருக்கிற. சரி வந்து உட்காருடா. பார்த்தீங்களா பசங்களா, அந்த பாட்டி வீட்டில் யாரும் கவனிக்க ஆள் இல்லை போல. இந்த வயசான காலத்தில் ஏதோ தேவைக்காக கடைக்கு வந்திருக்குது. வீட்டில் உள்ளவங்களும் பார்க்கல, அவன் பெற்ற பிள்ளைகளும் பார்க்கல. அதான் நம்ம வீட்டிலலாம் இப்போ வயசானவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டு கேட்டு நம்ம செய்யணும். யாரோட அம்மாவோ பாவம் அடிபட்டு போய் கிடக்குது. இந்த பாட்டியோட பசங்களாம் எங்கே இருக்காங்களோ போ. சரி வாங்கடா, பாடம் எடுத்துறாங்க, கவனிங்கடா.
சார் சார் அது உங்களோட அம்மா தான் சார்.
அட பாவி பயல, முதலே சொல்லக்கூடாது. நல்லா கதை மாதிரி சொல்லிக்கிட்டு கடைசியா இப்போ வந்து சொல்லிக்கிட்டு இருக்க. சரிடா, நான் பக்கத்து கிளாஸ் டீச்சர்கிட்ட சொல்லிட்டு போறேன். நான் போய் அம்மாவை போய் பார்த்துட்டு வரேன்டா.